உங்கள் மீது அதிகாரம் உள்ளவர்கள் உங்களை சீர்திருத்தும் பொழுது நீங்கள் மனத்தாங்கல் அடைகிறீர்களா?
Who has authority over you?
உங்கள் மீது யாருக்கு அதிகாரம் இருக்கிறது?
Maybe your parents, your children.
ஒருவேளை உங்கள் பெற்றோர்கள். பிள்ளைகளே,
Do you get angry with your parents for correcting you?
அப்பா அம்மா உங்களை ஏதாவது திட்டுனா நீங்க அப்பா அம்மா மீது கோபப்படுறீங்களா?
Maybe your mommy corrects you.
அம்மா உங்களை திருத்துறாங்க.
But your mother has got authority over you because she's a parent.
உங்களுடைய அம்மா பெற்றோராக இருக்கிற அப்படின்னாலே உங்கள் மீது அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது.
When she corrects you,
அம்மா உங்களை திருத்தும் பொழுது
don't forget how many years she suffered to bring you into this world and to bring you up to this age.
உன்னை இந்த உலகத்திலே கொண்டு வந்து இந்த வயது வரை வளர்ப்பதற்கு உன்னுடைய தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீ எண்ணி பார்க்க வேண்டும்.
Many children do not appreciate their mothers till they themselves have children.
அநேக பெண் பிள்ளைகள் தாங்களாகவே அம்மாவாகி பிள்ளைகளை பெறும் வரை அம்மாவை பற்றி பாராட்டி பேசவே மாட்டார்கள்.
Oh, mommy, after the delivery of my first child, I really understood how much you went through for me.
<laughs> அம்மா, நான் பிரசவ வேதனை அடைந்த முதல் குழந்தையை பெத்துக்கிற வரைக்கும் எனக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்றதை நான் அறியாமலே இருந்துட்டேம்மா.
I never knew how much.
நான் எவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட்டது தெரியாமலே போயிடுச்சுமா.
Boys, I don't know how they'll understand it if they sympathize.
பையங்களெல்லாம் எப்படி புரிஞ்சு கொள்ள போறீங்கன்னு தெரியல.
Maybe when they get married and see what all their wife is going through, they'll appreciate their mothers.
ஒருவேளை இப்ப பையன்மார்களுக்கெல்லாம் திருமணமாகி மனைவி கஷ்டப்படும் பொழுதுதான் அம்மாவுடைய கஷ்டம் தெரியும்.
So don't get offended if your mother corrects you.
ஆகவே உங்களுடைய அம்மா உங்களை திட்டிட்டா மனத்தாங்கல் அடைய வேண்டாம்.
Don't be like Judas Iscariot.
யூதாஸ் காரியத்தை போல இருக்க வேண்டாம்.
Say, that is oil on my head
அப்படி திட்டினால் அது என் தலைக்கு எண்ணெயா இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
to protect me. If you're going astray, to correct you strongly, that's to protect you.
நீங்கள் வழி விலகி போகும் பொழுது உங்களை கடினமாய் திட்டி திருத்தினால் அது உங்களை பாதுகாப்பதற்காக.
If they say to you, don't go out with those people, they're not good company.
அந்த நண்பர்களோட சிநேகிதர்களோட போகாத, அது நல்ல கூட்டாளிகள் அல்ல என்று அம்மா சொல்லுவார்கள்.
Or you must come home by such and such a time.
அல்லது வீட்டுக்கு கரெக்டா இத்தனை மணிக்கு வந்துடணும்னு சொல்றாங்க, அது உனக்கு நல்லது.
That's good for you. There are so many, I mean, you read what all is happening in the newspapers now to young girls.
செய்தித்தாளிலே வாசித்து பாருங்கள், என்னவெல்லாம் இப்பொழுது நடக்கிறது என்று வாசித்திருப்பீர்கள்.
Do you have to wait till you read that in the newspaper before you come home on time?
நீ வீட்டுக்கு சரியான நேரத்துக்கு வருவதற்கு நியூஸ் பேப்பர்ல இப்படிப்பட்ட காரியங்களை வாசித்து தான் வர வேண்டுமா? அதுவரை காத்திருக்க வேண்டுமா?
Your mother has got more wisdom and tried to tell you that for so many years.
எவ்வளவு ஆண்டுகளாக உன்னுடைய அம்மா ஞானத்தோடு கூட சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரு சேருன்னு சொல்லுகிறார்களே, ஏன் கேட்பதில்லை?
It's for your protection.
உன்னுடைய பாதுகாப்புக்காக.
Don't get offended with correction, you young people.
வாலிபர்களே, உங்களை திருத்தும் பொழுது திட்டும் பொழுது நீங்கள் மனத்தாங்கல் அடைய வேண்டாம்.
Don't be like Judas Iscariot.
யூதாஸ் காரியத்தை போல இருக்க வேண்டாம்.
There's a word about Judas Iscariot in John 13, which is very scary.
யூதாஸ் காரியத்தை குறித்து யோவான் 13ஆம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கும் பொழுதே நான் பயந்து நடுங்குகிறேன்.
He went out to betray Jesus.
அவன் இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படியாக புறப்பட்டு வெளியே சென்றான்.
Jesus told him in John 13:27,
யோவான் 13:27 இயேசு சொல்லுகிறார்,
people asked him, Who are you? Who's going to betray you?
உம்மை யார் காட்டிக் கொடுக்க போகிறது என்று இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள்.
And Jesus said in verse 26, the one to whom I dip the morsel and give it.
இந்த துணிக்கையை தோய்த்து இப்பொழுது எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று சொல்கிறார்.
26.
26ஆம் வசனம், மத்தேயு யோவான் 13:26.
And he gave it to Judas Iscariot.
அந்த அப்பத்தை தோய்த்து யூதாஸ் காரியத்துக்கு கொடுக்கிறார்.
And Satan entered into him.
சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்.
And Jesus said, whatever you do, do quickly.
நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று இயேசு சொன்னார்.
He didn't say, you're going to betray me. They didn't know what it was.
நீ என்னை காட்டிக் கொடுக்க போகிறாய் என்று சொல்லவில்லை, அது என்ன என்று தெரியாது.
Verse 28, nobody knew what Jesus was talking about.
இயேசு எதை குறித்து பேசுகிறார் என்று மற்றவர்களுக்கே தெரியாது.
And listen to this scary verse.
பயமுறுத்தக்கூடியதான வார்த்தைகளை கவனியுங்கள்.
Judas, verse 30, went out immediately and it was night.
அந்த துணிக்கையை வாங்கின உடனே 30ஆம் வசனம், யூதாஸ் காரியோத்து புறப்பட்டு போனான், அப்பொழுது ராக்காலமாயிருந்தது.
It was night outside and a bigger night inside his heart.
வெளியே இருட்டு, உள்ளே அதை காட்டிலும் அதிகமான இருள்.
You get offended with correction and it will become night in your heart.
யாராவது உன்னை திருத்தும் பொழுது நீ மனத்தாங்கல் அடைகிறாயா? அன்று உன்னுடைய உள்ளத்திலே இருள் வந்துவிடும். அன்று ராக்காலம்.
Now all the mothers are very happy because of what I said.
நான் சொன்னவைகளை குறித்து அம்மாலாம் சந்தோஷப்படுகிறார்கள், நன்றாக சொன்னீர்கள் என்று.
Sisters, what if your husband corrects you?
சகோதரிகளே, உங்களுடைய கணவர் உங்களை திருத்தினால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
Brother Zac, I never thought you would say that.
சகோதரர் ஜாக் அவர்களே, இதெல்லாம் சொல்லுவீங்க நான் நினைக்கல.
I thought we only talk about children here.
பிள்ளைங்களை போட்டு தான் பத்தி பேசுவீங்கன்னு நினைச்சோம்.
Does your husband have authority over you?
ஸ்திரீ சகோதரிகளே, உங்களுடைய கணவருக்கு உங்கள் மீது அதிகாரம் இருக்கிறதா?
Oh, you don't believe that. You know, I'm all by myself.
இல்ல இல்ல, நான் தன்னந்தனியாளு, என் கணவனுக்கெல்லாம் என் மீது அதிகாரம் இல்லை என்று எண்ணுகிறீர்களா?
Will you allow your children to say that?
உங்க பிள்ளைகளை அப்படி சொல்வதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்களா?
God has appointed the man to be the head of the wife.
மனைவிக்கு தலையா இருக்கும்படியாக தேவன் கணவனை நியமித்திருக்கிறார்.
Humble yourself.
சகோதரியை, உன்னை நினை தாழ்த்து.
And now that I've made all the husbands happy,
இப்பொழுது நான் கணவன்மாரெல்லாம் சந்தோஷமாக்கிவிட்டேன் அல்லவா?
I have to say something to you also.
உங்களுக்கும் நான் ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது.
What if your elder brother corrects you in the church?
உங்களுடைய மூப்பர் உங்களை திருத்தினால் என்ன செய்வீர்கள்?
Say, no, I don't have to listen to elders.
நான் மூப்பருக்கெல்லாம் செவி கொடுக்க தேவையில்லை என்று சொல்கிறீர்களா?
Do you know what the Bible says?
வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா?
Hebrews 13 and 17.
எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்,
Obey your leaders and submit to them.
உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்கள்,
They keep watch over your souls.
அவர் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள்.
They have to give an account for you one day to the Lord.
ஒரு நாளில் உங்களுக்காக தேவனிடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டும்.
Let them do this with joy,
அவர்கள் சந்தோஷத்தோட அதை செய்யட்டும்,
not with grief.
துக்கத்தோடே அல்ல.
Because if they have to give you a report to the Lord about you one day, which is not good, that will be very unprofitable for you in the day of judgment.
அவர்கள் உங்களை குறித்து நல்ல ஒரு அறிக்கையை கொடுக்காமல் கெட்ட ஒரு அறிக்கை கொடுத்தால் உங்களுக்கு நியாய தீர்ப்பு நாளில் உங்களுக்கு மோசமானதா இருக்கும்.
And you say, Lord, I thought you're not going to ask for anybody's recommendation about me.
ஆண்டவரே, என்னை குறித்து யாரிடத்திலையும் ஆண்டவரே நீ ரெக்கமெண்டேஷன் கேட்கப் போவதில்லை என்று எண்ணினேன்.
But this verse says they have to give an account to God.
ஆனால் இந்த வசனம் என்னை குறித்து அவர்கள் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதே.
When is that?
எப்பொழுது கணக்கு ஒப்புவிப்பார்கள்?
I don't know when, but whenever it is, it's going to be unprofitable if you don't obey.
எப்பொழுது என்று எனக்கு தெரியாது. ஆனால் எப்பொழுது நடந்தாலும் அது உங்களுக்கு துரதிருஷ்டவசமாக இருக்கும்.
So learn to respect your elders.
ஆகவே மூப்பர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
And more than that, respect the Lord when He's correcting you.
அதை காட்டிலும் அதிகமாக தேவன் உங்களை திருத்தும் பொழுது அவரையும் நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
He can correct you through a message in a meeting.
தேவன் உங்களை நேரடியாக ஒரு செய்தியின் மூலமாக திருத்தலாம்.
He can correct you when you read the Bible by yourself.
நீங்களாகவே வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் உங்களை திருத்தலாம்.
Oh, how many times the Lord has corrected me.
தேவன் என்னை எத்தனை முறை திருத்தி இருக்கிறார்.
Sometimes through other brothers,
சில சமயத்திலே மற்ற சகோதரர்கள் மூலமாக,
even my fellow elders in Bangalore.
பெங்களூரில் உள்ள என்னை சக மூப்பர்கள் மூலமாக என்னை திருத்தி இருக்கிறார்.
I say, thank you, brother, for that correction.
சகோதரரே, இந்த திருத்தலுக்காக உங்களுக்கு நன்றி என்று சொல்லியிருக்கிறேன்.
You think I don't need correction?
எனக்கு திருத்தல் தேவையில்லை என்று எண்ணுகிறீர்களா?
I haven't become like Jesus completely.
நான் இன்னுமாய் முழுமையாக இயேசுவை போல மாறவில்லை.
As long as we live on this earth,
இந்த பூமியிலே நாம் வாழும் பரியந்தமும்
thank God if somebody loves you enough to correct you.
உங்களை திருத்தக்கூடிய அளவுக்கு யாராவது உங்களை நேசித்தால் அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
See, if there's some black coal mark on my face
இங்க கரி பூசப்பட்டிருக்கிறது அல்லது கரி ஒட்டி இருக்கிறது கருப்பாக.
and somebody tells me, Brother Zac, there's a black mark on your face.
Sir jack அவர்களே, உங்களுடைய கன்னத்துல கருப்பா ஏதோ ஒட்டிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
What do I say?
நான் என்ன சொல்லுவேன்?
Are you an elder brother to correct me?
என்ன சொல்றதுக்கு நீங்க என்ன மூப்பரா?
Oh, brother, thank you so much. I didn't know it was there.
நன்றி சகோதரன், எனக்கு இது அங்க இருக்குன்னு தெரியல.
Dear brothers and sisters, none of us are perfect.
அருமையான சகோதர சகோதரிகளே, நம்மள யாருமே பூர்ணவான்கள் அல்ல.
If you can only make one confession in your life,
உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக ஒரே ஒரு அறிக்கை நீங்கள் செய்வீர்களானால்
it will be very easy to be humble and to accept correction.
தாழ்மையாய் இருப்பதற்கும் திருத்துதலை ஏற்றுக்கொள்வதற்கும் மிகவும் எளிதாக இருக்கும்.
And that confession is what?
அந்த அறிக்கை என்ன தெரியுமா?
I have not yet become like Jesus Christ.
நான் இன்னுமா இயேசு கிறிஸ்துவை போல மாறவில்லை.
Is that difficult to make that confession?
இந்த அறிக்கையை செய்வது ரொம்ப கஷ்டமா?
I raise my hand first of all and say, Lord, I have not.
முதல் ஆளாக நான் என்னுடைய கரங்களை உயர்த்துகிறேன்.
Apostle Paul said, I have not yet become perfect.
Pavul சொல்லுகிறார், நான் இன்னுமாய் பூரணமடையவில்லை.
So we must all be ready to accept correction.
ஆகவே திருத்துதலை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் எல்லாரும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும்.
Even if somebody says it strongly.
யாராவது கடினமாய் சொன்னாலும் கூட,
Brother Zac, there's a mark on your face.
Sir jack, உங்கள் கன்னத்திலே கரி இருக்கிறது.
Thank you, brother. I didn't know.
நன்றி சகோதரனே, எனக்கு தெரியல அங்க இருக்குது என்று எனக்கு தெரியவில்லை.
I didn't know it was there. Maybe he's got a loud voice. What to do? He loves me.
அவர் என்னை நேசிக்கிறனால அவருடைய சத்தம் பெரிய சத்தமா இருக்கிறது. என்ன செய்வது?
No, don't get offended.
இதற்கெல்லாம் நீங்கள் மனத்தாங்கல் அடைய வேண்டாம்.
Only ask, is it right or wrong?
சரியா தவறா அது மட்டும் கேளுங்க.
I'm not saying that listen to everybody who criticizes you, because the devil is also there to accuse you.
உங்களை குற்றம் சொல்லுகிற எல்லாருக்கும் செவி கொடுத்து கொண்டே இருங்கள் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் சாத்தானும் குற்றம் சாட்டுகிறவன்.
And there are so many people in other denominations who just want to find fault with something or the other in us.
எத்தனையோ ஸ்தாபன சபைகளிலே நம்மிடத்துல ஏதோ ஒரு காரியத்தில் குறை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
So I'm not saying we got to listen to everybody. You'll become a nervous wreck if you listen to everybody.
அவை எல்லாருக்கும் நீங்க செவி கொடுத்துட்டே இருங்கன்னு சொல்லல. அப்படி சொன்னீங்கன்னா நீங்களே ஒரு பைத்தியம் முடிச்சு போயிருவீங்க.
But ask yourself, is that right or wrong?
இவர் சொல்லுகிறாரே, இது சரியா தவறா என்று கேட்டு பாருங்கள்.
You know, many people write letters to me criticizing me, finding fault with me.
அநேகர் என்னை குறை சொல்லி பல கடிதங்களை எழுதி கொண்டே இருக்கிறார்கள்.
I read all of them.
அந்த ஒவ்வொரு கடிதத்தையும் நான் வாசிக்கிறேன்.
Some of them I read twice.
சில கடிதங்களை நான் 2 முறை வாசிக்கிறேன்.
If somebody writes to me that I'm a prophet, I don't usually read that twice.
நீர் தான் தீர்க்கதரிசி என்று யாராவது எழுதினால் அதை நான் 2 முறை வாசிப்பதல்ல.
But if somebody says you're a devil because you behave like that, I will read it twice.
நீங்கள் பிசாசாய் இருக்கிறீர்கள், நீங்கள் இப்படி செய்தபடினாலே என்று சொன்னால் அதை நான் 2 முறை வாசிக்கிறேன்.
Because I don't get any blessing by somebody telling me I'm a prophet.
நான் ஒரு தீர்க்கதரிசி என்று யாராவது சொன்னால் அதனால எனக்கு ஆசீர்வாதம் கிடைப்பதில்லை.
But if somebody points something wrong on me,
ஆனால் என்னிடத்திலே இருக்கக்கூடிய தவறை யாராவது சுட்டி காண்பித்தால்,
for example, if somebody says, Brother Zac, you're a very handsome man.
யாராவது
<laughs>
சகோதரர் ஜாக் அவர்களே நீங்கள் ரொம்ப அழகானவர்கள் என்று சொன்னால்
I know I'm not, so I'm not bothered about what he says. <laughs>
நான் அதை குறித்து கவலைப்படுவதில்லை.
Because I know I'm not.
நான் அப்படி அழகானவன் என்று இல்லை என்று எனக்கு தெரியும்.
But if somebody says there are black marks on both sides of your face,
ஆனால் உங்க முகத்துல 2 கன்னத்திலுமே கருப்பு கருப்பா இருக்கே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
you know what I'll do? I'll immediately go to a mirror.
உடனடியாக கண்ணாடியை நோக்கி போவேன்.
Oh, what he said is right. Thank you.
ஓ, அவர் சொன்னது சரிதான், நான் சுத்தம் பண்ணிக்குவேன், நன்றி என்று சொல்லுவேன்.
So what if he's my enemy? He helped me.
அவர் என்னை சத்ருவாய் இருந்தால் என்ன, அவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார்.
Do you know sometimes your enemies are the ones who tell the truth about you?
உங்களுக்கு தெரியுமா, உங்களுடைய நண்பர்களை காட்டிலும் உங்களை விரோதிக்கிறவர்கள் தான் உண்மையை சொல்வார்கள்.
Your friends are afraid to tell the truth sometimes.
சில சமயத்தில் உண்மையை சொல்வதற்கு உங்களுடைய நண்பர்கள் பயப்படுவார்கள்.
Have you seen husbands and wives, when they're angry only they tell the truth to each other?
உங்களுக்கு தெரியுமா, கணவன் மனைவி பிரச்சனை வந்து கோபம் வந்தா தான் உண்மையை சொல்லுவாங்க.
When there's no anger, they say, you know, you are so sweet. <laughs>
கோபம் இல்லைன்னா கண்ணே மணியே என்று சொல்லுவார்கள்.
But something goes wrong in the house.
ஆனா வீட்டுல ஏதாவது குழப்பம் வந்து விட்டா நீங்க எப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, அதை செய்யல இதை செய்யல,
Say, you're like this and you're like this. That's the time you must listen, because it's rare.
அந்த நேரத்தை நீங்க நன்றாக கவனிக்க வேண்டும்.
<laughs> I remember once I got a phone call from somebody.
ஒரு முறை எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது.
I had to discipline some brother.
நான் ஒரு சகோதரை ஒழுங்குபடுத்த வேண்டியிருந்தது.
And this person didn't know anything about the reason.
காரணமே இந்த சகோதரனுக்கு தெரியாது.
And he's just an old friend of mine.
என்னுடைய பழைய நண்பர்.
He said, what is this, Brother Zac? You're like this, like this, like this. You discipline that person.
என்ன சகோதரர் ஜாக் அவர்களே, நீங்க இவரை இப்படி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு திட்டுறாரு.
I said, I've got to listen to this very carefully now.
நான் இப்ப ரொம்ப கவனமா கேட்கணும்.
So I kept the phone close to my ear to hear every word.
ஒவ்வொரு வார்த்தையும் கேட்பதற்காக போனை ரொம்ப நெருக்கி வச்சுக்கிட்டேன்.
After about 15 minutes, he finished.
15 நிமிஷம் பேசினார், முடிச்சிட்டாரு.
I never said anything.
நான் ஒண்ணுமே சொல்லல.
I said, brother, have you finished?
Brother, முடிச்சிட்டீங்களா?
He said, yes.
ஆம்.
I said, okay, God bless you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Put the phone down.
போனை வைத்து விட்டேன்.
<laughs> I will not say anything.
நான் ஒன்றுமே சொல்லவில்லை.
After 6 months, I got a letter from him.
6 மாதம் கழித்து அவரிடத்தில் ஒரு கடிதம் வந்தது.
Oh, Brother Zac, I'm so sorry. I did not know the full truth. Now only I understand the real reason. Please forgive me.
சகோதரர் ஜாக் அவர்களே, முழு உண்மை எனக்கு தெரியல, அதனாலதான் அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
When you serve God, you have so many experiences like this, not just one or two.
நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்யும் பொழுது இது ஒன்று ரெண்டு அனுபவங்கள் இல்லை, இது போல பல அனுபவங்கள் ஏற்படும்.
And I know the devil is just trying to discourage us.
சாத்தான் எப்படியாவது அதைரியப்படுத்த வேண்டும், சோர்வடைய செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிறான்.
We judge ourselves, but we don't get discouraged.
நம்மை நாமே நியாயந்திருக்கிறோம், ஆனால் சோர்வடைவதில்லை.
So, dear brothers and sisters, when the Lord loves us, He rebukes us.
ஆகவே அருமையான சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மை நேசிக்கும் பொழுது நம்மை கடிந்து கொள்கிறார்.
One more verse, Revelation 3,
இன்னும் ஒரு வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
verse 19. Revelation 3:19,
வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம், ஆண்டவர் சொல்கிறார்,
the Lord says, those whom I love, I reprove and discipline.
நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன்.
When I was a young Christian,
நான் இளம் கிறிஸ்தவனாக இருந்த பொழுது
if you ask me, how do you know Jesus loves you?
இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டால்,
I'd say, He died for me on the cross.
அவர் என்னுடைய சிலுவையிலே எனக்காக மரித்தார்.
Today you ask me, how do you know Jesus loves you?
இன்றைக்கு இயேசு உங்களை எப்படி நேசிக்கிறார் என்று எப்படி தெரியும் என்று கேட்டால், 2 காரணங்கள்.
I have two reasons. One, He loved me and died for me.
ஒன்று, அவர் எனக்காய் நேசித்து எனக்காக மரித்தார்.
Two, according to this verse, He reproves me strongly and disciplines me.
2, இந்த வசனத்தின்படியாய் என்னை அவர் கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார்.
Can you give that as a reason? Proof that Jesus loves you?
இயேசு உங்களை நேசிக்கிறார் என்பதற்கு இதை நிரூபணமாய் நீங்கள் கொடுக்க முடியுமா?
Tell me, when was the last time the Lord reproved you and disciplined you?
சொல்லுங்கள். கடைசியாக தேவன் உங்களை சிட்சித்து கடிந்து கொண்டது எப்பொழுது?
I find the Lord speaks to me almost every day.
நான் கண்டுபிடிக்கிறது என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஆண்டவர் பேசுகிறார்.
Something, some small little thing.
சின்ன சிறு காரியங்களிலே பேசுகிறார்.
And you say, you mean the Lord corrects small, small things?
தேவன் சிறு சிறு காரியங்களிலேயும் திருத்துகிறாரா என்று கேட்கலாம்.
Yes.
ஆம்,
If you don't get offended like Judas Iscariot, he'll correct even the small things.
யூதாஸ் காரியத்தை போல மனத்தாங்கல் அடையவில்லை என்று சொன்னால் தேவன் சிறு சிறு காரியங்களை கூட உங்களை திருத்துவார்.
What do you think of a maths teacher who corrects even a small mistake in a student?
ஒரு கணித ஆசிரியர் மாணவன் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளையும் கூட திருத்துகிறார். அவரை குறித்து என்ன எண்ணுகிறீர்கள்?
Don't you think that's a good teacher?
நல்ல ஆசிரியர் அல்லவா?
Say, listen, my dear student, I don't want you to make even a small mistake.
மாணவனே மாணவியே, நீ சின்ன தப்பு கூட செய்யக்கூடாது, கணக்குல நீ கரெக்டா செய்யணும்.
I don't want you to get 99%. I want you to get 100%.
99 மார்க் கிடையாது, 100 மார்க் நீ வாங்கணும்.
Is that a bad teacher or a good teacher?
அப்படி சொல்றவங்க நல்ல ஆசிரியரா கெட்ட ஆசிரியரா?
The teacher who says, well, the big mistakes and all you should not do.
ஆனா இப்படி ஒரு டீச்சர் சொல்றாங்கன்னு வைத்துக் கொள்வோம், பெரிய பெரிய தப்பு தான் நீ செய்யக்கூடாது,
You'll get 40% and you'll pass.
40 mark வாங்கி நீ பாஸ் பண்ணுவ.
But a good teacher,
நல்ல ஆசிரியர்
not 40%, not even 99%. I want you to get 100%.
40 மார்க்ல 99 மார்க் கூட இல்ல, 100 மார்க் வாங்க வேண்டும்.
So I want to correct even the small little errors.
ஆகவே சிறு சிறு தவறுகளையும் கூட சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன்.
Will you allow Jesus to treat you like that?
இயேசு இப்படி உங்களை நடத்த முடியாது, நீங்கள் அவரை அனுமதிப்பீர்களா?
If you tell him, he'll treat you like that.
நீங்கள் அப்படி சொன்னால் அவர் உங்களை அப்படி நடத்துவார்.
I said that to the Lord.
நான் ஆண்டவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், ஆண்டவரே
I said, Lord, I don't want 40%.
எனக்கு 40 மார்க் அல்ல ஆண்டவரே, 99 மார்க்கும் அல்ல ஆண்டவரே, எனக்கு 100 மார்க் வேண்டும் ஆண்டவரே.
I don't want 99%. I want 100%. I want to be like Jesus 100%.
100க்கு 100 இயேசுவை போல நான் மாற வேண்டும் ஆண்டவரே.
And the Lord says, then I'll correct you for the small little things.
அப்படியானால் சிறு சிறு காரியங்களுக்காக கூட உன்னை திருத்துவேன்.
One word that you spoke which is not right.
சரியாய் பேசாத ஒரு வார்த்தைக்காக கூட நான் உன்னை பேசுவேன்.
Do it, Lord.
ஆண்டவரே செய்யும் ஆண்டவரே, ஜெபியுங்கள்.
Pray that. And you'll be a very useful member in the body of Christ.
கிறிஸ்துவின் சரீரத்திலே நீங்கள் மிகவும் பயனுள்ள ஒரு அவயமாயிருப்பீர்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
ஜெபத்திலே நம்முடைய தலைகள் வணங்கியிருக்கும் பொழுது நீங்கள் அந்த ஜெபத்தை செய்ய முடியும்.
you can pray that prayer. Lord, correct me for the smallest things in my life.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில சிறு சிறு காரியங்களுக்காக கூட என்னை திருத்தும் ஆண்டவரே.
And I don't want to get offended.
நான் ஒரு காலம் மனத்தாங்கல் அடைய விரும்பவில்லை
If you find I'm getting offended, give me grace not to get offended.
ஆண்டவரே. மனத்தாங்கல் அடைவதை நீர் பார்த்தீர் என்று சொன்னால் எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே, நான் மனத்தாங்கல் அடைய மாட்டேன்.
Help us, Lord.
எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.